இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சில வகையான hernia வந்து காமனாக வருது. அதாவது இந்த தொப்புளில் ஏற்படக்கூடிய umbilical hernia, paraumbilical hernia, epigastric hernias, வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடியது. இது வந்து பொதுவாக பெண்களுக்கு காமனாக காணும். இது ஏன்னாக்க அவங்க வயிற்று வந்து நேச்சுரலி அவங்க ப்ரெக்னென்ட் ஆகும்போது ஸ்ட்ரெச் ஆகுது. ஸோ இயற்கையாகவே இருக்கக்கூடிய அந்த தழும்புகள், சின்ன டிஃபெக்ட்ஸ் வந்து இந்த ஸ்ட்ரெச் ஆகும்போது விரிசல் அடைந்து பெருசாகிறது. இந்த வயிறு மசில் டோன் வந்து வலுவிழக்கிறது. ஸோ அப்படி ஆகும்போது அந்த டிஃபெக்ட்ஸ் வழியாக குடல் இறங்கி ஹெர்னியாஸ் வந்து வர்றது இந்த பெண்களில் காமனாக வந்து காணப்படுது. இது தவிர சிலருக்கு வந்து பை பர்த் வந்து அந்த இருக்கக்கூடிய ஸ்பேசஸ் கொஞ்சம் டிஃபெக்டிவாக இல்லை விரிந்து காணப்படுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபெமரல் ஹெர்னியாஸ், ஆப்டுரேட்டர் ஹெர்னியாஸ் அப்படின்னு சொல்லி சில இடங்கள் இருக்குது. அது தொடை பகுதியில் வந்து அந்த வீக்கங்கள் வந்து வரும், மடியிலிருந்து கொஞ்சம் தாழ்வான பகுதியில். ஸோ இதெல்லாம் பெண்களில் வந்து இந்த மாதிரிப்பட்ட டைப் ஆஃப் ஹெர்னியாஸ் காமனாக வந்து காணப்படுது.